வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கட்சியும் ரெடி, கொடியும் ரெடி, எங்க கட்சிக்கு தலைமையேறுங்கள், ஓபிஎஸ்க்கு அழைப்பை விடுத்த அஇமுக. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்துள்ள ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவை மீட்கும் முயற்சியிலே தோல்வியடைந்த நிலையில்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாகத்தான் புதிய வீகத்தை ஒன்றை வகுத்து வருகிறாராம். அதாவது அதிமுக பொதுச்செயலர் முன்னாள் முதலமைச்சருமாக இருந்த ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட அதிகார போட்டியால் தான் கட்சியானது பல பிளவுகளாக பிரிந்துள்ளதாம். இதனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு அணியாகவும், ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா என தனித்தனியே அவரவர் அணியாகவும் செயல்பட்டு வருகிறாராம். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சட்ட போராட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார். பெரும்பாலான தீர்ப்புகள் எல்லாம் ஓபிஎஸ்க்கு எதிராகவே வந்த நிலையில் மீண்டும் அதிமுகவில் இணைய வந்த எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் அறிவித்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவை ஓபிஎஸ் அவர்களை இணைக்க எவ்வித ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் வாய்ப்பே இல்லை என்றும் சொல்லிவிட்டாராம். இதனால் அதிருப்தியிலுள்ள ஓபிஎஸ் அவர்கள் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாகத்தான் காய் நகர்த்தி வருவதாக செய்திகள் வெளிவந்தன. தற்போது ஓபிஎஸ் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை உரிமை மீட்புக் குழு என்ற பெயரில் அமைப்பை தொடங்கி நடத்தி வருகிறார். கட்சியாக இல்லாமல் அமைப்பாக இருந்தால்தான் தேர்தல் கண்டிப்பாக போட்டியிட முடியாது. எனவே தங்கள் கட்சிக்கு தலைமையேறுங்கள் என அகில இந்திய புரட்சி தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலர் ரகுநாத் அவர்கள் வலியுறுத்தியுள்ளாராம். தென்காசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அகில இந்திய புரட்சி தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம் கடந்த 2017ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி பதிவு செய்யப்பட்ட கட்சியாகவும் கருதப்படுகிறது. எம்ஜிஆரின் படம் பொறிக்கப்பட்ட கொடி உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறார்களாம். அதாவது மேலும் ஜெயலலிதா இருக்கின்ற பொழுதே எம்ஜிஆர் மீது உள்ள பிரியத்தின் காரணமாகத்தான் இந்த கட்சி தொடங்கப்பட்டதாகவும் பல்வேறு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்களாம். தற்போது ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவை கைப்பற்றுவதான வழக்குகள் எல்லாம் தொடங்கப்பட்ட நிலையில் அந்த வழக்குகள் முடிவதற்குள் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் அமைப்பின் பெயரில் செயல்படுவது நல்லது என்றும் கூறுகிறாராம். எனவே அகில இந்திய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகம் அவரது தலைமை பொறுப்பேற்று நடத்துவதற்கும் மற்றும் மக்கள் தேர்தலை எதிர்கொள்வதும் எங்களது ஆதரவு அவருக்கு முழுமையாக தெரிவித்துடன் எங்கள் கட்சிக்கு அவர் தலைமை ஏற்க வேண்டும் என ஓ பன்னீர்செல்வத்திடம் வேண்டுகோள் விடுத்ததாக அக்கட்சி தரப்பிலிருந்து கூறப்பட்டதாம். இது மட்டுமின்றி எங்கள் கட்சிக்கு தலைமை ஏற்கும் பட்சத்தில் தான் அவர் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்க முடியும் என தெரிவித்தார்களாம். இது தொடர்பாக கடந்த வாரம் பெரியகுளத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை நேரடியாக சந்தித்து பேசியதாக எங்கள் கட்சியின் பதிவு கொடி உள்ளிட்டவை குறித்து விளக்கியுள்ளதாகவும், மேலும் அவர் இது குறித்து நல்ல முடிவை எடுப்பார்கள், தொண்டர்களுடன் ஆலோசனை நடத்த பிறகே ஒரு நல்ல முடிவை வெளியிடுவார் என்றும் மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறதா. தங்கள் கட்சிக்கு சின்னமாக இரட்டை ரோஜா கேட்டுள்ளதாகவும் ரகுநாதன் அவர்கள் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் யாருடன் கூட்டணி வைக்க போறார் என்பதே தமிழகத்தில் ஒரு கேள்விக்குறியாகவும் மக்கள் நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறியாகவும் விளங்குகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை.